Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது. அதே மாதிரி மார்னிங் டிஃபனாவோ ஈவினிங் ஸ்நாக்காவோ நைட்டு டின்னராகவோ நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக ஈஸியாக எப்படி பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எதில் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னடா என்ன பண்ணுறேங்கிறத சொல்லலை. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ராகி சேமியா நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். ராகி சேமியாவில் டாப் ஸ்டார், அது நீங்கள் அணில் சேமியா இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ராகி சேமியாவில் செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். லைட்டாக வந்து வெது வெதுப்பான சூடுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வந்து கொதிச்சிட வேண்டாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து அதில் போட்டு டிப் பண்ணி ஒரு 3 நிமிஷம், அதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி எப்படி ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க. கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம அந்த தண்ணியை வடிச்சிக்கலாம். ஓகே, கை பொறுக்கிற சூடு தான். ஒரு 2 நிமிஷத்தில் கை விட்டு பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட். ஓகே, இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த கையை விட்டதுக்கே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் கையை கழுவிட்டீங்களான்னு. கையெல்லாம் நல்லா கழுவிட்டு தான் விட்ருக்கேன். ஓகே, ஒரு சிஸ்டர் வந்து யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து ஒரு போண்டா வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பிளேட்டில் வச்சேன். அதுக்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டதை அதே பிளேட்டில் வைக்காதீங்கன்னாங்க. எல்லாம் நம்ம பிள்ளைங்க, நம்ம தான் சாப்பிட போகிறோம், நம்ம ஃபேமிலி. ஸோ அதிலலாம் ஒன்றுமே கிடையாது. சரியா? நம்ம கையை விடுறதெல்லாம் ஒரு இதே கிடையாது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து தண்ணியில் டிப் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். வச்சுட்டு நம்ம இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க. அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் மாற்றிக்கோங்க. இது வந்து தண்ணியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக போயிடும், அதுக்காக தான். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக ஃபில்டர் ஆயிடுச்சு. இதை நீங்கள் எடுத்துட்டு திரும்ப நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதே கிண்ணத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. எப்படி ஓட்டுக்குள்ளே போய் நிற்கிது. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு எப்பவுமே நம்ம வந்து ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து நான் தேங்காய் வந்து நிறைய துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க உங்களுக்கு. சரியா? அதுக்கப்புறம் இன்னும் நான் போடுவேன் தேங்காய் போட்டுட்டு. பாருங்க, நான் வந்து எடுத்துருக்கிறது எப்போவுமே பனங்கருப்பட்டி, அதாவது நான் என்ன சொல்கிறதுனா கருப்பட்டி தான் சொல்லுவோம், பனங்கருப்பட்டின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். கருப்பட்டி பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, என்ன அதான் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லோரும் நம்ம சாப்பிட்லாம். ஸ்வீட் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்ன அதாவது எப்படி சொல்கிற, நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வெறும் சீனி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால், அதாவது என் ஹஸ்பண்ட் இப்போ சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு கருப்பட்டி தான் ரொம்ப இஷ்டம். ஸோ அவங்களுக்காக நான் வந்து கருப்பட்டி போட்டிருக்கேன். அதே மாதிரி அளவும் வந்து ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னா ஸ்வீட் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி கொஞ்சமாக கடைசியாக ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி போட்டிங்கன்னா அப்படி ஒரு வாசமாக இருக்கும். ஸோ ஏலக்காய் பொடி போடுங்க. நான் வந்து இன்றைக்கி புட்டு வைக்கிற அந்த இதில் வைக்க போகிறேன். அப்படி புட்டு வைக்கிறது இல்லைன்னு சொன்னால், புட்டு மேக்கர் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இட்லி கொப்பரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் துணி வச்சு அந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லை அதுலேயே நீங்கள் வந்து சின்ன குட்டி குட்டி கிண்ணத்தில் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். புட்டு அவிக்கிற மாதிரி தான் நம்ம அவிக்க போகிறோம். இப்போது நம்ம புட்டு மேக்கரில் வைக்க போகிறேன். கொஞ்சம் சூடாகட்டும். இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போவே நீங்கள் வந்து வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த புட்டு மேக்கருக்குள்ளே இந்த மாதிரி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து பிகினஸாக இருந்தால், மற்றவங்களுக்குலாம் தெரியும், பிகினஸாக இருந்தால் கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் பூ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரத்தில் அப்படியே இலகும். அவ்வளோதான். வச்சுட்டு இங்கே பாருங்க, அதுக்குள்ளே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப போட்டு அமுக்கி வைக்காதீங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படி போட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு கடைசியாகவும் கொஞ்சோண்டு தேங்காவை நான் போட்டுட்டு மூடி வச்சிடறேன். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் பார்த்தீங்களா. போட்டு மூடிட்டு அவ்வளோதான். இது வழியாக இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் இருக்கும். அது வழியாக வந்து நமக்கு ஆவி வரணும். அது வந்ததுக்கப்புறமா வெந்துட்டுன்னு அர்த்தம். ஓகே, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 3-5 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா அடுத்த இன்னொரு 2 பேட்ச் வச்சுக்கலாம். வந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நமக்கு அந்த ஸ்டீம் வந்தோடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் வந்து நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரீ. நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தது என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா டிஷ்யூ சாரீஸ் கொடுங்கன்னு. அந்த மாதிரி பிளைன் டிஷ்யூ கிடைக்கல. பட் அதுக்கு அதே தான் டிஷ்யூ தான். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டன் கலரில் தான் இருக்கும். இதுதான் சாரியோட முந்தி. இது சாரியோட டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பிளைனாக வந்து டிஷ்யூவில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 470 ருபீஸ் மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, 8 கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை www.gladfashions.com வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அது இது மட்டும் தானா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது மட்டும் இல்லை, நமக்கு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா என்ன ஏகப்பட்ட சாரீஸ் நமக்கு வச்சுருக்கோம். ஸோ எந்த சாரீலாம் உங்களுக்கு வேணுமோ சேர்த்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஓகேங்களா, வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி. ஸோ பிடிச்சிருக்கிறவங்க போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம புட்டை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம மெதுவாக அதை எடுத்துக்கலாம். பின்னால் வந்து இந்த ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி குச்சி. மெதுவாக நீங்கள் வந்து பண்ணணும்.
மெதுவாக பார்த்து எடுத்தால் தான் நீட்டாக வரும் புட்டு. அவ்வளோதான். நான் அடுத்த பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். இதே தான் அப்படி உள்ள வைங்க. இது அப்படி கொஞ்சம் ஆறட்டும். அடுத்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் வந்து நிறைய போட்டால் தான் எப்போவுமே புட்டுக்கு வந்து டேஸ்ட் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டில். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோதான். இந்த கருப்பட்டியை நீங்கள் போடுங்க அடிக்கடி. காஃபிக்குமே நீங்கள் கருப்பட்டி அந்த மாதிரி பவுடர் வாங்கிக்கோங்க. நான் ப்ரூக்கெலாம் வந்து இதை தவிர வேறு எதுவுமே போடுறது கிடையாது. கருப்பட்டி பவுடர் தான் இப்போ எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே. ஸோ நீங்களும் மேக்ஸிமம் கருப்பட்டியே வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது கருப்பட்டி. கால்சியம் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறது வந்து கருப்பட்டியில் தான். இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மொத்தமாக நம்ம போட்டுட்டு எடுக்கும் போது பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய சூப்பரான ராகி சேமியாவில் செய்யக்கூடியதான புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம வந்து அரிசி மாவுலலாம் நம்ம புட்டு செஞ்சுருப்போம். எங்கள் வீட்டில் நார்மலாக அரிசி மாவுலாம் அம்மா சூப்பராக புட்டு செய்வாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம திரும்பவும் நான் சொல்கிறேன், ராகி மாவு மட்டும் இல்லை, ராகி சேமியா மட்டும் இல்லை, கருப்பட்டி வச்சு செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே நல்லது. தேங்காய் பூ தான் போட்டிருக்கோம். ஸோ எல்லாரும் சூப்பராக சாப்பிட்லாம். இது மார்னிங் டிஃபனாவோ நைட் டின்னராகவோ சாப்பிடுங்க, ஈவினிங் டிஃபனாக கொடுக்கலாம். ரொம்ப அழகாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கலாமா? அவ்வளோதான். லைட்டாக எடுத்துகிட்டு இப்படி சாப்பிட்டு பாருங்கள், தெய்வாமிர்தமாக இருக்குது. எங்களுக்கு வந்து தேங்காய் நிறையா போட்டால் எங்களுக்கு பிடிக்கும். இன்கேஸ் ஒரு வேளை உங்களுக்கு தேங்காய் கொஞ்சம் கம்மியாக போடணும்னா தேங்காய் மட்டும் முதல்ல நம்ம போட்டு நம்ம கலர்றோம் பார்த்தீங்களா, அதை நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது வாசனையோட, அந்த ஏலக்காய் வாசனை அதெல்லாம் சேர்ந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.